நாற்பது பவுன் நகையை விற்று மூணு மாடி வீடு கட்டின நடிகை தீபா சு"டுகாட்டை கோயிலாக கும்பிட காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்களை பார்த்தீங்கன்னா இப்போ சீரியல் நடிகை தீபா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ சின்ன திரையில் மெட்டி ஒலி, மலர்கள், கோலங்கள், கார்த்திகை பெண்கள், வாணிராணி, லக்ஷ்மி ஸ்டோர், நாச்சியாபுரம், செந்தூரப்பூவே, அன்புடன் குஷி இந்த மாதிரியான பல சீரியல்களில் முக்கியமான ரோலில் நடித்து பிரபலமானவங்க தான் நடிகை தீபா. தன்னுடைய சிரிப்பு முகத்தோட எல்லாரையுடைய கவனத்தையுமே ஈர்த்த தீபா பல திரைப்படங்களையுமே நடித்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுட்டு வந்தாங்க. Cook with Comali season two, Mister and Missus Chinnathirai season three, top cook dupe cook இந்த மாதிரியான பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு பிஸியான நடிகையாகவே உலம் வராங்க. ரீசெண்டாக தன்னுடைய மூணு மாடி வீடு உருவானதை பற்றி அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூணு மாடி வீட்டை கட்ட என் வீட்டில் போட்ட நாற்பது பவுன் நகையை நான் விற்று தான் கட்டினேன். என்னுடைய பேரப்பிள்ளைகள் பாதுகாப்பாக விளையாடும்படி கட்டிட்டு வரேன் இந்த மாதிரியாவும் தீபா பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் என் கல்யாணத்துக்கு முன்னாடியாகவே இந்த இடத்த நான் நிலமாக வாங்கி போட்டது, அதுக்கப்புறமா நாற்பது பவுன் நகையை விற்று இந்த வீட்டை நாங்கள் கட்டினோம். மேலும் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு சுடுகாடு இருக்குது. முதல்ல நாங்கள் வரும்போது எல்லாருமே பயமுறுத்துனாங்க. ஆனால் அந்த சுடுகாடு பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஆசீர்வாதமோ என்னமோ தெரியல, என்னோட வீடு இப்போ மாடி வீடாக ஆயிடுச்சு. அதனால் அதை சுடுகாடாக நான் பார்க்க மாட்டேன், கோவிலாக கும்பிட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி தீபா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.